Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, இட்லிக்கு ஏற்ற தேங்காய் பால் chutney தான் நாம் வந்து பண்ண போகிறோம். என்னடா தேங்காய் பால் chutney ன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பொதுவாகவே நாம் வந்து chutney வந்து வாங்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த தேங்காயோட அந்த கோர் எல்லாமே நம்ம வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து தான் பொதுவாக நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து இந்த chutney வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிழியக்கூடிய அவசியமே கிடையாது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி தண்ணியாக தான் வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டே வந்து அடிபொலியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையிலேருந்து வாங்கின உருண்டை அரிசியில் தான் பண்ண இட்லி. நல்ல ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து எப்பவும் போல் தேங்காய் துருவல்கள் எடுத்துக்கலாம். நம்ம chutney வந்து பண்ணுறதுக்கு தேங்காய் துருவல்கள் கூடுதல் கூட வந்து ஒரு 6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நாம் வந்து மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் தானே தேங்காய் chutney பண்ணுறீங்கன்னு தானே நினைக்கிறீங்க. இப்போ வந்து நம்ம வந்து பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து துரு துருன்னு தான் இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம வந்து தாளித்து கொட்டினோன்னா நம்மளுக்கு வந்து chutney ரெடி தான். இதே chutney யை வந்து நாம் வந்து ஒரு அரிப்பு எடுத்து நம்ம வந்து அரிச்சு எடுத்துக்கலாம். அரிச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த தேங்காய் பால் மட்டும் தான் நம்மளுக்கு வரும். நம்ம போட்டிருக்கக்கூடிய பூண்டு, பச்சை மிளகாய் அதோட டேஸ்ட் எல்லாமே சேர்ந்து அந்த தேங்காய் பாலில் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தாளித்து கொட்டும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chutney வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும், கெட்டியாக வைக்கக்கூடாது. தண்ணியாக வச்சு நம்ம இட்லியில் ஊற்றி நம்ம பிசைஞ்சு அடிக்கணும். அந்த அளவுக்கு டேஸ்டியான தேங்காய் பால் chutney தான் இது. நம்ம வந்து மிக்சி ஜார் கழுவுனா தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து தண்ணியாக வேணும்ல, அதுக்காக. ஸோ நல்லா அந்த இதெல்லாம் நம்ம பிசைஞ்சு நல்லா அதை வந்து பிழிஞ்சு விடும்போது அந்த தேங்காய் பாலில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே அந்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் புளிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கோது வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த வந்து chutney வந்து இதை வந்து நீங்கள் தேங்காய் பால் வந்து எடுக்கும்போது அதில் வந்து ஆறுன வெந்நீர் இருந்தால் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மறுபடியும் அதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம வந்து கொதிக்க விட போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த தேங்காய் பால் எல்லாமே இருந்து இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இனி வந்து நம்ம வந்து வழக்கம் போல் நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம தாளித்து கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், chutney ரெடி. சுட சுட இட்லியும் இந்த chutney யை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.